வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி. உங்களுக்கு ரெண்டு பொண்ணுக்குது. ஒரு பொண்ணுக்கு காதல் திருமணம் ஏற்படும். காதல்
ஆமாங்க ஆமாங்க
காதல் கல்யாணம் ஏற்பட்டு போச்சா?
ஆமாங்க
சொல்லுமா.
ஆமாங்க.
ஒரு பொண்ணு கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணீங்களா?
முயற்சி பண்ணுறது. ஆமாங்க சார்.
அதுவும் தடைப்படுது.
ஆ ஆமாங்க சார்.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டீங்க, இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணோம்.
ஆமாங்க. இன்னொரு பொண்ணு படிச்சுட்டு இருக்குதுங்க சார்.
அதான் வருங்காலத்துல கல்யாணம் பண்ணோம்.
ஆமாங்க.
நீங்க பட்ட கஷ்டம் குடும்பத்தில் படக்கூடாது.
படக்கூடாதுங்க. ஆமாங்க
வருமானம் பத்தல, வாங்கின கண்ணு குடும்பம் வட்டி கட்ட முடியல, நகை நட்டு போட்ட முடியல,
ஆமாங்க. எல்லாம் அப்படியே சரியாக போயிட்டே இருக்குங்க சார்.
கையில பணம் தங்கல.
ஆமாங்க.
ஒரு சிறு தொழில் செய்யறாரு வீட்டுக்காரு, என்ன பண்றாரு?
மர வேலை செய்கிறார்.
ஆமா, மர வேலை, சிறு தொழில், சொந்த தொழில் செய்யறாரு. அதுவும் வருமானம் வரல.
ஆமாங்க
இவர் குட்ட பணம் திரும்பி வரல.
ஆமாங்க.
வாங்கின கண்ணு குடும்பம் வட்டி கட்ட நகை நட்டு போட்ட முடியல.
அப்படியே தான் போயிட்டு இருக்குங்க சார்.
ஒரு தேவையில்லாத பிரச்சனை, இவர் ஜெயிலுக்கு போற மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது, தப்பிச்சிட்டாரு. ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை வந்தது,
சரிங்க
இவருக்கு தேவையில்லாத விரோதம் வந்தது, இவர் பேர்ல வீண் பழி வந்தது.
சரி, எனக்கு தெரியும். சரிங்க. ஆ
ஆக மொத்தல குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கீங்க. இருக்கீங்களா?
ஆமாங்க
சொல்லுமா.
ஆமாங்க.
இந்த பிரச்சனை தீரணும், தொழில் நல்லா ஓடணும், வருமானம் அதிகரிக்கணும்.
சரிங்க. ஆமாங்க ஆமாங்க.
சொல்லுங்கம்மா. என் பொண்ணு படிச்சு நல்ல வேலை கிடைக்கணும், கல்யாணம் பண்ண குழந்தைங்க பொண்ணுக்கு குழந்தை வாங்கி ஏற்படணும்.
ஆமாங்க சார். ஆமாங்க
சொல்லுமா.
ஆமாங்க சாமி.
வால்முனி, செம்முனி, திராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி அருள்வாக்கள் சொல்றேம்மா.
ஆமாங்க சார், நீங்கள் சொல்கிறது தான்.
உங்க பேரன் பேத்தி ஓணும், இந்த பொண்ணு படிச்சு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், உடல் உடம்பு முட்டி முட்டி வலி, இது எலும்பு தேய்மானம், அந்த உடல் அழிவு போகணும் போகணும், வீடு வாசல் அமையணும், அந்த மர வேலை லாபம் வரணும், கையில பணப்புழக்கம் வரணும் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க. சரி. ஆமாங்க ஆமாங்க
நாலு பேர் மதிப்பு முறையை கௌரவமா வாழ்ந்து காட்டணும்.
ஆமாங்க சார்.
என்ன கேட்க கேளுங்கம்மா. நீங்க சொல்லாம நான் சொல்லட்டுமா? நீங்க சொல்லுமா.
இதுதாங்க சாமி கேட்குறது, வேற ஒன்றும் இல்லைங்க.
ஆமா, கண்டிப்பா அது தீர்வு பண்ணி தர போதுமா?
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம் சார்.
தைரியமா இருக்கு. எந்த எந்த ஜோசினா அது மாதிரி சொல்ல முடியுமா?
முடியாது முடியாது.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி.
நீ இதுவரை என்ன பாத்துக்கிறீங்களா?
என்னங்க சாமி?
இதுவரை என்ன வந்து பார்க்கல நீங்க.
பார்க்கலைங்க, உங்களை டிவியில் பார்த்தேங்க.
ஆ, டிவியில பாத்துருக்கீங்க.
ஆமாங்க
ஆமா, நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாங்க சாமி.
கவலைப்படாதீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி உங்க குழந்தைங்க நல்ல ஒரு நல்ல வேலை கிடைக்கிற மாதிரி, அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கி போடுற மாதிரி, வீடு வாசல் அமைக்கிற மாதிரி, கையில பணம் கொடுக்குற மாதிரி, மர வியாபாரத்தில் லாபம் வர மாதிரி பண்ணி போதுமா?
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷங்க சாமி.
நன்றிம்மா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
இருபத்தி ஆறாம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம், பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.